ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை யோபுவின் சரித்திரம் 5வது அதிகாரம் 10வது வசனம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உண்மையாகவே இந்த யோபுவின் சரித்திரத்திலே யோபு அநேகம் பொருள்களுக்கு அநேக காரியங்களுக்கு உண்மையாகவே அவன் பெரியவனாயிருந்தான். அந்த தேசத்திலே மிகவும் பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாயிருந்தான். ஆனால் ஒரே நாளிலே எல்லாவற்றையும் இழந்த போது அவனுடைய 10 பிள்ளைகள் மரித்து போனார்கள், வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாவற்றையும் இழந்த போதும் கர்த்தர் அந்த இடத்திலே அவனை எப்படி உயர்த்தினார் என்பதுதான் இந்த யோபுவின் சரித்திரம். அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உண்மையாகவே அவனுடைய நண்பர்கள் 3 நண்பர்கள் சொல்லுகிற வாக்கியங்கள் தான் இவை. பாருங்க, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து. உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களிடத்திலே சொல்லுகிறது, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து. இன்றைக்கும் அநேகருடைய கண்களுக்கு முன்பாக ஒரு தாழ்த்தப்பட்ட நிலையிலே நாம் காணப்படுகிறோமா? நீங்கள் காணப்படுகிறீர்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிடத்தில் தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து. அப்ப கர்த்தருக்கு தெரியும் எந்த நேரத்திலே நம்மை உயர்த்தணும். அப்போ நம்மை உயர்த்துவது அவருடைய கரத்துல தான் இருக்குது. ஏன்? பரலோகத்தின் தேவன் அவர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். தாழ்ந்தவர்களை, இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஒருவேளை தாழ்ந்த பிள்ளைகளை, தாழ்ந்தவர்களை அவர்கள் கவனிக்காமல் கடந்து செல்லலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்தவர். ஏற்ற வேளையிலே தாழ்ந்தவர்களை உயரத்தில் அவரால் தூக்கி வைக்க முடியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்னு சொல்லுவோமே, அல்லேலூயா. தாழ்ந்தவர்களை பாருங்க, அவர்களை உயர்த்துவார்னு சொல்ல, உயரத்தில் வைத்து. எந்த உயரத்துல கொண்டு போய் நிறுத்தணும், எந்த உயரத்துல அவர்களை கொண்டு போய் வைக்கணும்னு கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆமேன்னு சொல்லுவோமே. இன்றைக்கும் இந்த உலகம் உங்களை ஒருவேளை மதிக்காமல், இந்த உலகம் உங்களை சந்திக்காமல் இருக்கிறதா? கவனிங்க, கவனிங்க தேவ பிள்ளைகளே. இன்றைக்கு இந்த உலகம் உங்களை ஒருவேளை கண்டுகொள்ளலைங்க, யாரும் எங்களை மதிக்கல, யாரும் எங்களை எல்லாம் அசட்டை செய்கிறாங்க என்று ஒருவேளை கண்ணீரோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களிடத்துலதான் பேசுறார். கவனிங்க, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து. இரண்டாவது காரியம், துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். அல்லேலூயா. இன்று ஏதோ ஒரு துக்கத்துல, ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாய் பலவிதமான துக்கத்தின் காரியத்தில் அமிழ்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய துக்கங்களை, நம்முடைய எல்லா தரித்திரங்களையும் எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே சுமந்து முடித்து விட்டார். நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை. எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அப்ப தாழ்ந்தவர்களை உண்மையாகவே அவர் உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை இந்த துக்கத்தோடு, ஏதோ ஒரு துக்கத்தோடு, உண்மையாகவே குடும்ப பிரச்சனையோ, குடும்ப பாரமோ, இல்ல பிள்ளைகளின் நிமித்தமாகவோ, வீட்டின் காரியங்கள், வேலை நிமித்தம், ஏதோ ஒரு காரியத்துல ஒரு துக்கத்தோடு நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. துக்கிக்கிற உங்களை, இன்றைக்கு துக்கிக்கிற உங்களை கர்த்தர் இன்றைக்கு ரட்சித்து உயர்த்துவார். ஆமென் சொல்லுவோமே. ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தைகளை விசுவாசிங்கள். கர்த்தர் உண்மையாகவே உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்த போகிறார். ஆமென். விசுவாசிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிற எங்கள் நல்ல தேவனாகிய கர்த்தர், உண்மையாகவே 2000 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த பிள்ளைகளுக்காக நீர் ரத்தத்தை சிந்தி இவர்களை உயர்த்த வேண்டும், இவர்கள் தரித்திரங்களை சிலுவையிலே சுமந்து முடித்து தீர்த்து விட்டீர். உம்முடைய ரத்தத்தினாலே ஒரு புதிய விடுதலை, புதிய ஆசீர்வாதம், பலனை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துவீராக. ஒரு புதிய விடுதலை, புதிய ஆசீர்வாதம், புதிய பலனை கர்த்தர் கட்டளை. கர்த்தரை ஆசீர்வதி, கனப்படுத்து, மேலான நன்மைகள் கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை சந்தித்திருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உண்மையாகவே தாழ்மையான உங்களை கர்த்தர் உயரத்தில் வைக்கப் போகிறார். துக்கிக்கிற உங்களை கர்த்தர் ரட்சித்து உயர்த்த போகிறார். கர்த்தருக்குள் பலப்படுங்கள், சந்தோஷமாயிருங்கள். இயேசு நமக்காக எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே தீர்த்து விட்டார், சுமந்து முடித்து விட்டார். சந்தோஷமாயிருங்கள், பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். ஆமென். God bless you. Amen.